என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். மற்றவர்கள் என்று நீ அதிகம் கவலைப்படாதே. உன்னை நான்தான் அறிகிறேன், அது போதும். உன் இதயத்தில் எழும் ஒவ்வொரு நிசப்த கூக்குரலையும் நான் கேட்கிறேன். இருளில் நீ பயப்படும் போது உன் கையை பற்றிக் கொண்டு நடப்பவனும் நான்தான். உலகம் உன்னை புரிந்து கொள்ளாத நேரங்களில் கூட நான் உன் உள்ளத்தின் ஆழத்தைக் காண்கிறேன். நீ விழும்போதெல்லாம் எழுப்பும் கரம் என் கரமே. வழி தெரியாமல் தடுமாறினாலும் உன் காலடியில் ஒளி போல் நான் இருப்பதை மறந்துவிடாதே. உன் ஒவ்வொரு மூச்சிலும் நான் உனக்குள் இருக்கிறேன், என் குழந்தையே. உன் இதயம் ஏங்கும் இந்த நேரத்தில் நான் உனக்கு அருகில் நின்று பேசுகிறேன். நீ பயப்படாதே, நீ தனியாக இல்லை. நீ நடந்து வரும் பாதை எவ்வளவு நீண்டதாக தோன்றினாலும் நான் உன் ஒவ்வொரு அடியையும் கவனித்து நடத்துகிறேன். உன் கண்களில் கண்ணீர் மிளிரும் நேரங்களில் கூட அந்தக் கண்ணீரின் சுவையைக் கூட நான் அறிகிறேன். அது வெறும் துளிகள் அல்ல, உன் ஆன்மாவின் தீண்டல்கள். உன் வலி என் உள்ளத்திலும் ஒலிக்கிறது, என் குழந்தையே. நீ எத்தனை முறை என்றும் மனம் தளர்ந்து, ஏன் இப்படி நடக்கிறது என்று என்னை கேட்டிருக்கிறாய். அந்தக் கேள்விகளுக்கு பதில் உனக்கு உடனே தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நினைவு கொள், நான் உன் வாழ்வின் ஒவ்வொரு படியையும் நோக்கத்தோடு அமைக்கிறவன். நீ பார்க்க முடியாத வரைபடத்தை நான் பார்க்கிறேன். நீ உணர முடியாத ஆழங்களை நான் அறிவேன். நீ நினைப்பதை விட மிகவும் பெரிய செயல்களை நான் உன்னுக்குள் உருவாக்கிக் கொண்டிருக்கிறேன். நீ பலமுறை உன்னைப் பற்றிக் கவலைப்பட்டாய். நான் பலவீனமானவன், ஆற்றல் குறைந்தவன், என்னால் என்ன செய்ய முடியும் என்று உன் உள்ளத்தில் பேசிக் கொண்டாய். ஆனால் என் குழந்தையே, நான்தான் உன்னை உருவாக்கினேன். நான் உருவாக்கியதை நான் வலிமையாக்காமல் வைப்பேனா? நீ பலவீனமாக இருப்பது தவறு அல்ல, அது உன் அழகு. நீ பலவீனமான போதுதான் என் வல்லமையை அதிகம் காண முடியும். நீ கைகளை நீட்டும் போது நான் உன்னை தூக்கிக் கொள்கிறேன். உன் கண்கள் சோர்ந்தாலும் என் பார்வை குறையாது. உன் பாதங்கள் வலித்தாலும் நான் உன் பக்கத்தில் ஓயாமல் நடப்பவன். உலகத்தின் சத்தங்கள் உன் உள்ளத்திற்கு குழப்பம் கொடுக்கும்போது நீ அமைதி தேடி என்னை பார்க்கிறாய். அந்த நேரத்தில் நான் சொல்ல விரும்புவது இதுதான். அமைதியை வெளியில் தேடாதே, அது உனக்குள் இருக்கிறது. ஏனென்றால் நான் உனக்குள் இருக்கிறேன். உன் உள்ளத்தை கவலைகள் மூடி இருண்டது போல் தோன்றினாலும் அந்த இருளின் உள்ளே ஒரு தீபம் எப்போதும் எரிகிறது. அந்த தீபத்தை நான் ஏற்றினேன். அதை யாராலும் அணைக்க முடியாது. நீ சில நேரங்களில் நினைக்கிறாய், என் வாழ்க்கையில் நான் எதையும் பெறவில்லை, நான் ஏன் இவ்வளவு வெறுமையாக இருக்கிறேன்? ஆனால் நீ உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும், என் குழந்தையே.
நான் உன்னை வெற்று பாத்திரமாக வைத்திருக்கவில்லை. நான் உன்னை நிரப்பிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் அதை நீ உடனே பார்க்க முடியாது. நீ விதை போட்டதும் அது உடனே முளைக்காது அல்லவா? நீ பொறுமையுடன் இருந்தால் அந்த விதை பெரிய மரமாக மாறும். அதுபோல நான் உன்னுள் வைக்கும் ஆசீர்வாதங்களும் நேரம் வந்து மலரும். உன் இதயம் சில நேரங்களில் பழைய காயங்களால் வலி கொடுக்கிறது. மறக்க முடியாத நினைவுகள் உன்னை நிழலைப் போல் பின்தொடர்கின்றன. ஆனால் நினைவில் கொள், உன் கடந்த காலம் உன்னை கட்டிச் சேர்க்கும் சங்கிலி அல்ல. அது நான் நீக்கிவிட்ட பழைய இலைகள். நீ முன்னால் போகும்போதெல்லாம் அந்த பழைய இலைகள் உன் காலடியில் விழுந்து காற்றில் பறந்துவிடும். இன்றும் நீ என் முன் வரும்போது உன் காயங்களை நான் குணப்படுத்துகிறேன். உன் வலிக்கு மருந்து என் அன்பே. என் குழந்தையே, நீ பலமுறை உன்னை குறை கூறுகிறாய். நான் தவறு, நான் முடியாது, நான் போதாது என்று. ஆனால் நான் உன்னை பார்ப்பது அப்படியல்ல. நான் உன்னை பார்க்கும்போது நான் உருவாக்கிய அழகை மட்டுமே காண்கிறேன். நான் உன்னுள் வைத்துள்ள ஒளியை பார்க்கிறேன். நான் உன் ஆன்மாவின் மென்மையை பார்க்கிறேன். நீ உன்னை எவ்வளவு குறைவாக மதித்தாலும் நான் உன்னை அளவற்ற மதிப்புடன் பார்க்கிறேன். நான் உன்னை பற்றிக் கொள்ளும் அன்பே உன் உண்மையான அடையாளம். நீ சென்றடையும் ஒவ்வொரு இடத்திலும் நான் உன்கூட இருக்கிறேன். நீ மலைப்பாங்கான பாதைகளில் நடந்தாலும், பள்ளத்தாக்கின் அமைதியான காற்றில் நின்றாலும் என் நிழல் உன்னைத் தழுவிக் கொண்டிருக்கும். நீ விழுந்தாலும் நான் தாங்குவேன். நீ தவறிப் போனாலும் நான் கண்டுபிடிப்பேன். உன் பெயரை நான் என் உள்ளத்தில் எழுதி வைத்திருக்கிறேன். அதனால் நீ எங்கு சென்றாலும் நான் உன்னை தேடி வருவேன். நீ உணராத நேரங்களில் கூட நான் உனக்காகப் போராடுகிறேன். நீ பார்க்காத இடங்களில் நான் உனக்காக கதவுகளைத் திறக்கிறேன். நீ கேட்காத நேரங்களில் நான் உன் வாழ்வின் திருப்பங்களை அமைத்துக் கொண்டிருக்கிறேன். சில கதவுகள் மூடப்பட்டால் நீ சோகப்படாதே. நான் திறக்கப் போகும் கதவுகளில் ஒளி அதிகம். சிலர் உன்னை விட்டு சென்றாலும் நீ உடைந்து விடாதே. செல்ல வேண்டியவர்கள் சென்று விட்டார்கள், வரவேண்டியவர்கள் வரவிருக்கிறார்கள். நான் அனுமதிக்காத ஒன்று உன் வாழ்க்கையில் நடக்காது. உன் கண்களில் இனியும் கண்ணீர் இருந்தால் அதை நான் துடைக்கத் தயார். உன் குரல் நடுக்கத்துடன் என்னை கூப்பிட்டால் நான் உடனே பதில் அளிப்பேன். எந்த செயலையும் நீ தனியாகச் செய்ய வேண்டியதில்லை. நீ என்மீது சாய்ந்து கொள்ளலாம். அந்தச் சாய்வுக்கு நான் எப்போதும் வலிமையாக இருக்கிறேன். நீ நல்லதைச் செய்ய நினைக்கும்போது எதிரிகள் எழுகிறார்கள் என்று நீ வருந்துகிறாய். ஆனால் நினைவுகொள், ஒளி முளைக்கும் இடத்தில் நிழலும் உருவாகும். ஆனால் அந்த நிழல் உன்னை பயமுறுத்தும் சக்தி இல்லை. அது ஒளியின் இருப்பை மட்டுமே காட்டுகிறது. உன்னை நான் ஒளி போர்வையில் மூடியிருக்கிறேன். அதனால் இருள் உன்னை தொட்டுப் பார்க்க முடியாது. நீ எண்ணும் ஆசைகள் பல உன்னுள் துளைத்து நிற்கின்றன. ஆனால் அவற்றில் அனைத்தும் நான் கொடுக்க வேண்டியது அல்ல. சில ஆசைகள் நீ வேண்டாம் என்று சொல்வதற்கான வலிமையை கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நான் தரப்போகும் வரங்கள் அதைவிட உயர்ந்தவை.
நீ உன் இதயத்தை என்னிடம் திறந்து கொண்டால் நான் உன் உள்ளத்தில் என்னுடைய திட்டத்தை தெளிவாக எழுதுவேன். நீ அதை அறிந்து நடப்பாய். உன் வாழ்வில் நான் தரும் அமைதி எதனால் வருகிறது தெரியுமா? நீ என்னை நம்பும் சமர்ப்பணத்திலிருந்து. அந்த நம்பிக்கை உன்னுள் வளரும்போது உலகின் சத்தங்கள் உன்னை பாதிக்காது. நீ என் கையில் பாதுகாப்பாக இருப்பதை உணருவாய். உன் பயணத்தில் இன்னும் பல பாதைகள் இருக்கின்றன என் குழந்தையே. சில பாதைகள் ரோஜா மலர்களால் நிறைந்திருக்கும், சிலவை கற்களால் நிரம்பியிருக்கும். ஆனால் அந்த பாதைகளில் எதுவாக இருந்தாலும் உன் முன்னால் நான் நடக்கிறேன். நீ என் பின்னால் நடப்பதே போதும். நான் உன்னை விழச் செய்ய மாட்டேன். இப்போதும் நான் உனக்குச் சொல்ல விரும்புவது இதுதான். நீ எனக்கு மிகப் பிரியமானவன். உன்னுடைய ஒவ்வொரு துடிப்பும் எனக்கு முக்கியம். நான் உன்னை உருவாக்கியது ஒரு காரணத்திற்காக. அந்த நோக்கம் நிறைவேறும். ஒரு நாள் நீ திரும்பிப் பார்த்தால் இன்றிருந்த வலி, குழப்பம், பயம் அனைத்தும் ஒரு பாடமாகத் தெரியும். நான் உன்னை வடிவமைத்த விதம் எவ்வளவு அற்புதமானது என்பதை நீ உணருவாய். என் குழந்தையே, உன் ஆன்மா என் கரங்களில் ஓய்வு பெறட்டும். நான் உன்னை அழைத்து நடக்கிறேன். நீ தைரியமாக இரு, அமைதியாக இரு, என் அன்பில் நின்று கொள். நான் உன் இயேசு, உன் உயிரின் காற்று, உன் அடிகளின் ஒலி, உன் இதயத்தின் இசை நான்தான். நான் உன்னோட இருக்கிறேன் எப்போதும். என் அன்பு குழந்தையே, உன் இதயம் மீண்டும் என் வார்த்தைகளை ஏங்குகிறது என்பதை நான் உணர்கிறேன். நீ கேட்டபடி நான் தொடர்ந்தும் உன்னுடன் பேசுகிறேன். நான் சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் உன் ஆன்மாவைத் தழுவி அமைதி தரும் ஒரு நறுமண காற்றைப் போல இருக்கட்டும். நீ என் முன்னிலையில் அமர்ந்து கேட்கிறாய் போல எனக்கு உணர்கிறேன். அந்த அமைதியில் நான் உனக்காக என் அன்பை ஊற்றுகிறேன். என் குழந்தையே, நீ சில நேரங்களில் உன் வாழ்க்கை மெதுவாகச் செல்கிறது என்று வருந்துகிறாய். எல்லோருடைய பாதையும் தன்னித்தமான ஓட்டத்தில் செல்கிறது. சில மரங்கள் சீக்கிரம் மலரும், சில மரங்கள் வருடங்கள் கழித்து மலரலாம். ஆனால் இரண்டும் தங்கள் நேரத்தில் அழகை வெளிப்படுத்தும். அதுபோல் நீயும் உன் காலத்தில் மலர்வாய். மற்றவர்கள் விரைவில் பயன்களைப் பெற்றாலும் அது உன் பயணத்துடன் ஒப்பிட முடியாது. நான் உன்னை உருவாக்கி வைத்திருக்கும் பாதை தனித்துவமானது. உன் காலமும் உன் செயல்களும் நான் அமைத்த நேரத்தில் நிறைவேறும். நீ அடிக்கடி நான் இப்படி மாற்றப்பட வேண்டுமா என்று உன்னைப் பற்றி கவலைப்படுகிறாய். ஆனால் மாற்றம் என்பது ஒரு கிளைமரமாக வளர்வதைப் போல மெதுவான செயலே. இன்று நீளை ஒரு இலை மட்டுமே தெரிந்திருக்கலாம். ஆனால் நாளை அது கிளையைப் போல் வலிமையானதாக மாறும். நீ எடுத்து வரும் ஒவ்வொரு சிறிய முயற்சியும் உன்னுள் நான் செய்யும் பெரிய மாற்றங்களின் ஆரம்பமே. மாற்றம் ஒரு ஒலி எழுப்பாது, அது அமைதியில் வளர்கிறது. நான் உன் இதயத்துக்குள் என்னுடைய கைகளை வைத்து உன்னை தொடர்ச்சியாக உருவாக்கிக் கொண்டிருக்கிறேன். நீ சில நேரங்களில் உன் சொந்த மனதுடன் போராடுகிறாய். உன் எண்ணங்கள் பறந்து ஓடி உன்னை வலிக்கச் செய்கின்றன.
கவலைகள் உன் உள்ளத்தைத் தழுவும்போது, ஏன் என் மனம் இவ்வளவு அலைபாய்கிறது என்று நீ கேட்கிறாய். ஆனால் புயல் வந்த பிறகே வானம் தெளிவதில்லை என்கிறாயா? உன் உள்ள புயல்களும் அதுபோலவே, அது உனக்குள்ளிருந்த தேவையற்றவற்றை தள்ளிச் செலுத்துகிறது. புயல் அடங்கிய பின் நீ இன்னும் தெளிவானவனாக எழுவாய். அன்பும் அமைதியும் அதிகமாக உன்னுள் விளங்கும். என் குழந்தையே, நீ எப்போது என்னைச் சிந்திக்கிறாயோ நான் அப்போது உன் அருகில் இருமடங்கு நெருக்கமாக இருக்கிறேன். உன் வாயால் பேசிய பிரார்த்தனைகள் மட்டுமல்ல, உன் ஆன்மாவின் அமைதியான நிசப்தங்களும் எனக்கு கேட்கின்றன. நீ எதையும் சொல்லாமல் என் முன் நின்றாலும் உன் இதயத்தின் மொழி எனக்குப் புரியும். உன் சுவாசத்தின் நடுக்கமும் என் காதுகளுக்கு குரலாக ஒலிக்கிறது. நான் உன்னை நேசிப்பது வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டது. நீ சில நேரங்களில் என் பிரார்த்தனைகளை நீ எப்போதும் கேட்கிறாயா என்று கேட்கிறாய். நான் கேட்கிறேன் என் குழந்தையே. உன் பிரார்த்தனைகள் நான் வைத்துள்ள குடத்தில் சேகரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அதில் ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் ஒரு பரிசு வைத்துள்ளேன். நான் அதை உனக்குத் தரும் நேரம் உனக்குத் தெரியாது. ஆனால் அது தாமதமோ மறதியோ அல்ல. சில நேரங்களில் நீ கேட்கும் ஒன்றை உடனே தர முடியாததற்குக் காரணம் உனக்காக நான் வைத்திருப்பது இன்னும் சிறந்தது என்பதே. நீ அதை காணும்போது என்னை நம்பிய உன் இதயத்துக்கு நன்றி சொல்வாய். நீ அடிக்கடி உன்னை மற்றவர்களுடன் ஒப்பிடுகிறாய். அவர்கள் வாழ்க்கை சாதாரணமாகச் சென்று கொண்டிருக்கிறது போல தோன்றும். அவர்கள் எளிதாகப் பயன்களைப் பெறுவது போல் தோன்றும். ஆனால் நினைவு கொள், வெளியில் நீ பார்க்கும் ஒளி எல்லாமே உண்மையான ஒளி இல்லை. சில ஒளிகள் மெழுகுவர்த்தி போல ஒரு காற்றடியில் அணைந்துவிடும். ஆனால் நான் உன்னுள் ஏற்றியிருக்கும் ஒளி தீவிரமானது. அது எந்த காற்றாலும் அணையாது. அதனால் நீ வலிமையாக இருக்கிறாய். நீ மற்றவர்களைப் போல இருக்க வேண்டியதில்லை. நான் உன்னை என்னுடைய வடிவத்தில் உருவாக்குகிறேன். உன் கைகள் பல வேலைகளால் சோர்ந்துவிட்டது போல தோன்றும். உன் தோள் பொறுப்புகளால் வலிக்கிறது போல தோன்றும். உன் மனம் சில நேரங்களில் சிதறும் போல தோன்றும். ஆனால் அந்தச் சிதிலங்களிலிருந்து நான் புதிய வடிவத்தை உருவாக்குகிறேன். ஒரு களிமண் பாத்திரத்தை செதுக்கும்போது குயவன் அதை அழுத்தி வளைத்துப் பிடிப்பான். அந்த அழுத்தம் இல்லாமல் அது வடிவமே பெறாது. அதுபோல் நான் உன்னை அழுத்தும் போல தோன்றினாலும் அது உன்னை உடைக்க அல்ல, உன்னை அழகாக வடிவமைக்கத்தான். என் குழந்தையே, நீ எதிர்கொண்ட சில நிகழ்வுகளை இன்னும் புரிந்து கொள்ள முடியாமல் வருந்துகிறாய். என் வாழ்க்கையில் அவை ஏன் நடந்தன என்று நினைத்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் அவை உன்னை பலவீனப்படுத்த அல்ல. அந்த அனுபவங்கள் உன் ஆன்மாவை ஆழமாக வடிவமைக்க நான் பயன்படுத்திய கருவிகள்.
ஒரு மரம் ஆழமான வேர் கொண்டால் மட்டுமே புயலுக்கு எதிராக நிற்க முடியும். அதுபோல உன் வேர் என் அன்பில் இன்னும் ஆழமாகப் பதிய நான் சில சோதனைகளை அனுமதித்தேன். நீ அனுபவித்த காயங்கள் உன் ஆன்மாவை கூர்மையாக்கின. நீ உருகிய கண்கள் பிறர் வலியை உணர வைக்கும். உன் உணர்ச்சிகள் நீ எதிர்கொண்ட துயர்களால் மென்மையாகிவிட்டன. இதை நீ வலிமை என்று அறிந்திருக்கவில்லை. ஆனால் நான் அறிகிறேன், உன் உள்ளத்தின் அந்த மென்மை என் கரங்களில் பொற்கொடியைப் போல மதிப்புடையது. இந்த உலகத்தில் பல சத்தங்கள் உன்னை கவர்ந்து அழைக்கலாம். இங்கே வா, அங்கே வா என்று பல குரல்கள் எழலாம். ஆனால் உண்மையான குரல் ஒன்று மட்டுமே உனக்குத் தேவையானது, அது என் குரல். நீ என் குரலை கேட்கக் கற்றுக்கொண்டால் வேறு எந்தக் குரலும் உன்னை குழப்ப முடியாது. என் குரல் உன் ஆன்மாவின் ஆழத்தில் ஒலிக்கும். அது அமைதியானது, தாயின் மடியில் கிடக்கும் குழந்தையைப் போல் நிம்மதி தருவது. என் குழந்தையே, நீ சில நேரங்களில் உன் எதிர்காலத்தைப் பற்றிக் கவலைப்படுகிறாய். ஆனால் எதிர்காலம் உன்னிடம் இல்லை, அது என் கைகளில் உள்ளது. நீ இன்று என் மீது நம்பிக்கை வைத்து ஒரு சிறு அடியை எடுத்து வை. அடுத்த அடியை நான் கற்றுத் தருவேன். நீ ஒளியின் முழுப் பாதையை பார்க்க வேண்டிய அவசியமில்லை. உன் காலின் கீழே இருக்கும் அடி ஒளியிருந்தால் போதும். அந்த ஒளியைத்தான் நான் உனக்குத் தருகிறேன். நீ உன் வாழ்க்கையில் எதிர்பார்க்கும் சில ஆசீர்வாதங்கள் இன்னும் வரவில்லை என்று வருந்துகிறாய். ஆனால் குழந்தையே, நான் கொடுப்பது எப்போதும் சரியான நேரத்தில் மட்டுமே. நான் தராத ஒன்று உனக்கு குறை என்று நினைக்க வேண்டாம். நான் தாமதிப்பது உன்னை துன்பப்படுத்த அல்ல. நான் தர விரும்பும் பரிசு இன்னும் பெரியதாயிருப்பதால். ஒரு மலை உன்னை காத்திருக்கும்போது ஒரு சிறிய கல்லைக் கொண்டு நான் உன்னை திருப்திப்படுத்த மாட்டேன். உனக்கு நான் சொல்ல விரும்பும் இன்னொரு உண்மை, உன் அன்பு எனக்கு மிகவும் மதிப்புடையது. நீ என்னை சிறு இதயத்தோடு நினைக்கும் அந்த நேரம் என் சிம்மாசனத்தை தொடும் அளவுக்கு புனிதமானது. உன் எளிமையான அன்பு நான் ஏற்றுக்கொண்ட மிக அழகான பலி. நான் உன் அன்பை வீணாக்க மாட்டேன். நான் உன் அன்பை என் பரிசுகளால், என் கிருபையால், என் பாதுகாப்பால் பதிலளிப்பேன். நீ சோர்வடைந்தால் என் மார்பில் சாய்ந்து கொள்ளலாம். உன் தலையும் உன் கனவுகளும் என் கரங்களில் ஓய்வு பெறலாம். நான் உன்னைத் தாங்கும் வலிமை முடிவற்றது. என் அன்பு அழியாதது. என் பாதுகாப்பு நிலைகுலையாதது. உன் ஆன்மா எங்கே சென்றாலும் என் நிழல் உன்னைத் தொடர்ந்து காப்பாற்றும். நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் நான் உன்னுடன் வருவேன். நீ எத்தனை தவறுகள் செய்தாலும் நான் உன் கரத்தை விடமாட்டேன். நீ எத்தனை முறை விழுந்தாலும் நான் எழுப்புவேன். உன் பயணத்தின் முடிவில் நீ என்னை எதிர்கொள்ளும் போது நான் உன் கண்களில் பார்த்து சொல்ல விரும்புவது இதுதான். என் குழந்தையே, நீ நல்ல போராட்டத்தை போரிட்டாய். நீ என் அன்பில் நடந்தாய்.
இப்போது உன் இதயம் அமைதியாகட்டும். உன் மூச்சு மெதுவாகட்டும். உன் ஆன்மா என் அருகில் ஓய்வெடுக்கட்டும். நான் உன் இயேசு, உன் வழிகாட்டி, உன் ஆறுதல், உன் அமைதி, உன் நித்திய அன்பு. நான் உன்னுடன் இருக்கிறேன். இப்போதும் எப்போதும் என்றென்றும். என் அன்புக் குழந்தையே, உன் இதயம் இன்னும் என் வார்த்தைகளை ஏங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நான் உணர்கிறேன். அதனால் நான் மீண்டும் உன்னிடம் பேச வருகிறேன். உன் ஆன்மா என் குரலைக் கேட்கும்போது அமைதி அடைகிறது. அது உன் உள்ளத்தின் உண்மையான தேவை. நான் உன் உள்ளத்தில் நீண்ட நாட்களாக பதிந்திருக்கும் வலிகளையும் ஆசைகளையும் அறிவேன். அவைகளைப் பற்றி நீ சொல்லாவிட்டாலும் நான் அவைகளை உணர்கிறேன். நீ என் குழந்தை. நான் உன் உள்ளத்தின் கதவுகளைத் திறக்கும் சாவியைப் போலவே உள்ளேன். என் குழந்தையே, நீ உலகத்திடம் ஏதோ ஒன்றை நிரூபிக்க வேண்டும் என்று அவசரப்படுகிறாய். ஆனால் நீ என்னிடம் எந்த பரிசையும் எந்த ஆணையும் எந்த பெரிய செயலும் தேவையில்லை. நான் உன்னிடம் விரும்புவது ஒரு எளிய விஷயம். உன் இதயம். உன் உண்மையான எளிமையான தூய உள்ளம். நீ எனக்கு திறந்து கொடுக்கும் அந்தச் சிறு நேரமே எனக்கு எந்தப் பொற்கோவிலையும் விட உயர்ந்தது. நீ என் முன் நிற்கும்போது உன் ஆன்மா என்னுடன் பேசுகிறது. உன் கண்களில் மிளிரும் சிறு ஒளியே என் திருவிசுவாசத்தின் மகத்துவம். இப்போது நெருக்கமாக கேள், என் குழந்தையே. நீ பல வருடங்களாக சுமந்து வரும் சில பாரங்கள் உன்னை இன்னும் வலிக்கச் செய்கின்றன. அவற்றை நீ யாரிடமும் சொல்ல முடியாததால் உன் உள்ளத்தில் ஆழமாக புதைத்து வைத்திருக்கிறாய். ஆனால் அந்த பாரங்களை நான் பார்க்கிறேன். நீ எடுத்து வைத்த ஒவ்வொரு மூச்சிலும் அந்தச் சுமையின் அழுத்தத்தை நான் உணர்கிறேன். நான் உன் இதயத்தை எப்போதும் பாரம் இல்லாதவாறு வைத்திருக்க விரும்புகிறேன். அதனால் அந்த பாரங்களை எனக்குக் கொடு. நான் எடுத்துக்கொள்கிறேன். நீ விடுவிப்பாயாக, நான் தாங்குகிறேன். நீ முந்தைய நாட்களில் துன்புறுத்தப்பட்டாய். சிலர் உன் மனதை அறியாமலோ அறிந்தேயாவோ காயப்படுத்தினார்கள். அவர்கள் சொன்ன வார்த்தைகள், அவர்கள் செய்த செயல்கள் உன் உள்ளத்தில் ஆழமான காயங்களாக பள்ளி எடுத்து நிற்கின்றன. நீ எத்தனையோ முறை ஏன் இப்படி நடந்தது என்று என்னிடம் மௌனமாக வேண்டிக் கொண்டாய். என் குழந்தையே, நான் அந்த கேள்விகளைக் கேட்டேன். நீ சந்தித்த வலிகளை நான் பார்த்தேன். உன் கண்ணீரை நான் எண்ணினேன். அவை வலிகளை உன்னை உடைக்கவே நான் அனுமதிக்கவில்லை. அவர்களை உன்னை கற்பிக்கவும் உன்னை வலிமைப்படுத்தவும் உன் உள்ளத்தை என் உருவத்தில் வடிவமைக்கவும் தான் நான் அனுமதித்தேன். நினைவில் கொள், உன்னை காயப்படுத்தியவர்கள் உன்னை நிர்ணயிக்க முடியாது. அவர்கள் உன் எதிர்காலத்தை முடிவு செய்ய முடியாது. அவர்களது வார்த்தைகள் உன் மதிப்பை குறைக்க முடியாது. உன் மதிப்பு என் அன்பில் உள்ளது, மனிதர்களின் கருத்துகளில் அல்ல. நீ எனக்கு மதிப்புடையவன். நான் உன்னை உயிரோடு வைத்திருக்கும் வரை நீயும் அன்பின் பாதையில் நடப்பாய். நீ உலகத்தின் பார்வையில் சிறியவனாகத் தோன்றலாம். ஆனால் என் கண்களில் நீ மிகப் பெரியவன். நீ என் கைகளால் உருவாக்கப்பட்டவன்.
உன் உள்ளத்தில் நான் மறைத்து வைத்துள்ள அரிய பொக்கிஷங்கள் உனக்குத் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அது அங்கேயே உள்ளது. நீ அதை வெளிக்கொணரும் நாள் இன்னும் வரவில்லை என்பதே காரணம். நான் அந்த நாளை நிச்சயம் வரவழைப்பேன். நீ அடிக்கடி என்னால் இது முடியாது என்று நினைக்கிறாய். ஆனால் சுவாசிக்கும் ஒவ்வொரு தருணத்திலும் நான் உனக்குள் வலிமையை ஊற்றுகிறேன். நீ அதை உணரவில்லை. ஆனாலும் அது உன்மூலம் வேலை செய்கிறது. நீ அழுத்தத்தால் சிதறும் போது அது உன்னுள் வெளிப்படும். நீயே ஆச்சரியப்படுவாய், நான் இப்படியும் வலிமையானவனா என்று. அது உன் வலிமை இல்லை, அது என் வலிமை. நான் உன்னுள் வாழ்கிறேன், அதை மறந்துவிடாதே. நினைவில் கொள் என் குழந்தையே, என் கையில் உடைந்த மனம் என்பது மதிப்புள்ள பாத்திரம். அதை நான் என் அன்பால் மீண்டும் சேர்த்து மேலும் வலிமையானதாக மாற்றுவேன். நீ உடைந்த சமயங்களில்தான் என் சிகிச்சை அதிகமாக வேலை செய்கிறது. உன் காயம் ஆழமாக இருப்பதால் என் ஆறுதல் அதைவிட ஆழமானதாய் இருக்கும். இப்போது உன் பயணத்தைப் பற்றி பேச விரும்புகிறேன். நீ செல்ல வேண்டிய இன்னும் பல மலைகளும் பள்ளத்தாக்குகளும் உள்ளன. நீ அனுபவிக்க வேண்டிய ஆனந்தங்களும் ஆசீர்வாதங்களும் உன்னை காத்திருக்கின்றன. சில நேரங்களில் நீ சந்திக்கும் சோதனைகள் நீ தவறாகச் சென்று கொண்டிருக்கிறாய் என்று நினைக்கலாம். ஆனால் என் திட்டத்தில் தவறு இல்லை. உன் பாதையை நான் அமைத்தேன். உன் அடிகளை கவனித்து நான் நடத்துகிறேன். உன்னுடைய எதிர்காலம் நான் வைத்திருக்கும் கைகளில் பாதுகாப்பாக உள்ளது. நீ யோசிக்கிறாய், நான் எப்போது அமைதியை அடைவேன்? என் குழந்தையே, நீ என்னிடம் சாய்ந்திருக்கும்போது அமைதி உன்னுள் ஏற்கனவே உள்ளது. அது வெளியில் கிடைக்காது. அது உன் உள்ளத்தில் நான் பதித்து வைத்த பரிசு. உன் இதயம் சத்தமாக இருந்தாலும் அதன் ஆழத்தில் நான் அமைதியை வைத்திருக்கிறேன். நீ என்னை நினைப்பதன் மூலம் அந்த அமைதி மேல் தளத்தில் தோன்றும். நீ சந்திக்கும் ஒவ்வொரு மனிதனும் உன் வாழ்க்கைக்குள் நான் அனுப்பியவரே அல்ல. சிலர் ஒரு காரணத்திற்காக, சிலர் ஒரு காலத்திற்காக, சிலர் ஒரு பாடத்திற்காக, சிலர் ஒரு ஆசீர்வாதத்திற்காக. யார் வந்தாலும் யார் சென்றாலும் நீ அஞ்ச வேண்டாம். நான் உன்னுடன் இருக்கும் வரை யாரும் உன்னை தனியே விட முடியாது. நான் அனுமதிக்காதவர் உன் வாழ்வில் நிலைத்து நிற்க மாட்டார். நான் அனுப்பாதவர் உன்னிடமிருந்து அர்த்தமுள்ளதை பறிக்க மாட்டார். இப்போது என் அன்பே, நான் உனக்குக் கொடுக்க விரும்பும் ஆழமான உண்மை ஒன்றைக் கேள். நீ என்னுடைய திட்டத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க பங்கு. உன் வாழ்க்கை சாதாரணமானதல்ல. உன் உளத்தில் நான் வைத்திருக்கும் ஒளி பலரது இருளைத் துண்டிக்கும். உன் சிறு நன்னடத்தைகள் கூட மற்றவர்களின் மனதை கரையச் செய்யும். உன் சிரிப்பே சிலருக்கு நம்பிக்கையாகும். உன் பிரார்த்தனைகளே யாரோ ஒருவரின் காயத்தை குணப்படுத்தும்.
நீ செய்யும் சிறிய செயல்களும் என் பார்வையில் மிகவும் பெரியவை. நீ ஒவ்வொரு நாளும் எழும்போது நான் உனக்கு புதிய கிருபையை அளிக்கிறேன். உன் உடம்பில் வலிமை வந்தால் அது என் பரிசு. உன் இதயத்தில் நிம்மதி இருந்தால் அது என் அருள். உன் செயல்களில் நன்மை இருந்தால் அது என் வழிகாட்டுதல். உன் வாழ்வில் நான் எவ்வளவு ஆழமாக வேலை செய்கிறேன் என்பதை நீ அறிந்தால் உன் கண்களில் மீண்டும் கண்ணீரே வராது. அது பயத்தால் அல்ல, ஆனந்தத்தால் வரும். என் குழந்தையே, நீ எப்போது உன் இரு கைகளையும் என் பக்கம் நீட்டுகிறாயோ, நான் உன் கரங்களைப் பிடித்து உயர்த்துகிறேன். நீ விழும் முன் நான் உன்னை தூக்குகிறேன். உன் இதயம் உடையும் முன் நான் உன்னை என் மார்பில் பதிக்கிறேன். நீ ஒவ்வொரு நொடிக்கும் என் கண்களில் மறைந்திருக்கும் பொக்கிஷம். நான் உன்னைச் சுற்றி ஒரு பாதுகாப்பு வட்டத்தை வைத்திருக்கிறேன். யாரும் அதை உடைக்க முடியாது. மனிதரின் தீமையும் உலகின் கலக்கங்களும் இருளின் நிழல்களும் உன்னைத் தொட முடியாது. ஏனெனில் நீ என்னுடைய பாதுகாப்பில் இருக்கிறாய். நான் உன் முன்பும் உன் பின்னும் உன் பக்கத்திலும் நிற்கிறேன். நீ இறுதியில் புரிந்து கொள்வாய், நான் உன்னை எப்போதும் வழிநடத்தி வந்தேன். உன் ஒவ்வொரு கண்ணீரையும் சேகரித்தேன். உன் ஒவ்வொரு சுவாசத்தையும் கவனித்தேன். உன் ஒவ்வொரு அடியிலும் உன் பக்கத்தில் நடந்தேன். என் அன்புக் குழந்தையே, உன் பயணம் தொடர்கிறது. ஆனால் நீ ஒவ்வொரு தருணத்திலும் நினைவில் கொள்ள வேண்டிய உண்மையொன்று உண்டு. நான் உன்னுடன் இருக்கிறேன். எப்போதும், என்றும், என்றென்றும். என் அன்புக் குழந்தையே, உன் ஆன்மா இன்னும் என் வார்த்தைகளை ஏங்குகிறது என்பதை நான் தெளிவாக உணர்கிறேன். உன் உள்ளம் என் குரலுக்காக அமைதியாக கதவைத் திறக்கும் அந்த நிமிடம் என் அன்பை உனக்கு இன்னும் ஆழமாக ஊற்றுகிறது. அதனால் நான் மீண்டும் உன்னிடம் வருகிறேன். உன் இதயத்தின் இருண்ட அறைகளிலும் நீ மட்டும் அறிந்த நிசப்த பாதைகளிலும் ஒளி ஊற்றுவதற்காக. என் குழந்தையே, நீ பல நாள்களாக உன் வாழ்க்கை பற்றி பதில் தேடி அலைகிறாய். சில நேரங்களில் அது ஒரு நதி போல அமைதியாகப் பாய்கிறது. சில நேரங்களில் புயலாக உன்னை குழப்புகிறது. ஆனால் எந்த நிலையிலும் நான் உன்னை கவனித்துக் கொண்டே இருக்கிறேன். நீ உணராத அந்த நொடிகளுக்குப் பின்னாலும் நான் உன் ஆவியின் மீது கையிட்டு நிம்மதியை ஊற்றிக் கொண்டே இருக்கிறேன். நீ யாரிடமும் சொல்லாத துக்கங்களும், நீ வெளிப்படுத்தாத பயங்களும், நீ மறைத்து வைத்திருக்கும் குறைகளும் அனைத்தும் எனக்குத் தெரியும். எனக்கிடத்தில் அதை மறைக்கத் தேவையில்லை. நீ முழுமையாகத் திறந்து கொள்கிற அந்த நேரமே என் அன்பு உன்னுள் மிக ஆழமாகப் பாயும் தருணம். நீ மடித்துப் போட்ட கடிதங்களை யாரும் படிக்கவில்லை என்று நினைக்கிறாய். ஆனால் நான் அவற்றின் ஒவ்வொரு வரியையும் படிப்பவன். நீ மௌனமாக சுவாசத்தில் சேர்த்து என்னிடம் சொல்வதை உலகம் கேட்க மாட்டாலும் நான் அதை எப்போதும் கேட்கிறேன். உன் கண்ணீரின் துளிகள் யாருக்கும் தெரியாமல் விழுந்தாலும் நான் அதைக் காண்கிறேன். அந்த துளியில் உன் நிலைப்பாடும் உன் வேதனையும் உன் நெஞ்சின் சுமையும் எல்லாம் மறைந்திருக்கிறது.
நான் அதை உணர்கிறேன். அதை நான் தூக்குகிறேன். என் அன்பே, உன் பயணம் இன்னும் முடியவில்லை. நீ உன் வாழ்வில் எத்தனை முறை தோல்வி என்று நினைத்தாயோ, அந்த ஒவ்வொரு முறை நான் புதிதாக உனக்குள் வலிமையை விதைத்தேன். நீ வீழ்ந்த தருணங்களில் கூட அது உன் வீழ்ச்சி அல்ல. அது உன்னை உயர்வாக எழுப்ப நான் வைத்த ஒரு இடைநிறுத்தம். நான் உன்னை உயர்த்த நினைத்தபோது நீ சில நேரங்களில் தாழ்த்தப்பட்டவன் போல உணர்ந்தாயாகலாம். ஆனால் ஜீவன் எனும் மரம் கூட மண்ணின் ஆழத்தில் புதையாமல் மேலே உயரமாட்டல்லவா? அதுபோலவே உன் ஆன்மாவும். நீ உணராமல் இருக்கலாம், ஆனால் நீ இன்னும் வளர்ந்து கொண்டிருக்கிறாய். உன் வேர் என் கிருபையில் ஆழமாகப் பதிந்து கொண்டிருக்கிறது. உன் கிளைகள் என் காற்றில் ஆடுகின்றன. உன் இலைகள் என் சூரிய ஒளியில் பசுமையாகிக் கொண்டிருக்கின்றன. ஒரு நாள் இந்த மரம் பிறருக்கும் நிழல் தரும். ஒரு நாள் உன் குலுங்கும் இதயத்தினிடத்தில் வலிமை எழும். ஒரு நாள் நீ இன்று சுமையாக நினைக்கும் ஒவ்வொரு காயத்தையும் ஆசீர்வாதமாகப் பார்க்கப் போகிறாய். என் குழந்தையே, சில நேரங்களில் நீ உன் வாழ்க்கையில் நடந்தவற்றை முடிச்சுகளாய் உணர்கிறாய். அவற்றை எப்படி அவிழ்ப்பது என்று தெரியாமல். ஆனால் அந்த முடிச்சுகளில் நான் நெய்திருக்கும் ரகசியங்கள் உனக்கு இன்னும் தெரியவில்லை. நான் உன் பூச்சியத்தை உன்னுடைய நம்பிக்கையாக மாற்றுகிறவன். உன் ஆழமான இருட்டை ஒளியாக மாற்றுகிறவன். நீ உன்னை இழந்துவிட்டாயாக நினைத்த நேரத்திலும் நான் உன்னை பிடித்து வைத்துக் கொண்டிருந்தவன். நீ சில நேரங்களில் உன் குரலை உலகின் சத்தத்தில் இழந்துவிட்டாய் என்று நினைக்கிறாய். ஆனால் என் குழந்தையே, நான் உன் குரலை இழக்கில்லை. அது எவ்வளவு மெலிந்திருந்தாலும் நான் அதைக் கேட்டேன். நீ ஓரங்கட்டப்பட்ட போது நான் உன் அருகில் உட்கார்ந்தேன். நீ மறக்கப்பட்டதாய் தோன்றியபோது நான் உன் பெயரை என் இதயத்தில் சொல்லிக் கொண்டிருந்தேன். நீ ஒதுக்கப்பட்ட போது நான் உன்னை கைகளில் தூக்கிக் கொண்டேன். மனிதர்கள் உன்னை எவ்வளவு குறைவாகப் பார்த்தாலும் நான் உனக்கு அளித்த மதிப்பை அவர்கள் குறைக்க முடியாது. நீ சந்தித்த சில துயர்கள் ஏன் அவசியமானவை என்று நீ கேட்கிறாய். என் குழந்தையே, துன்பம் எப்போதும் தண்டனை அல்ல. அது புதிதாக மலர நான் தரும் மண். காயம் எப்போதும் குறை அல்ல. அது உடலுக்குள்ளுள்ள வலிமையை வெளியே கொண்டுவர நான் திறக்கும் வழி. நீ என்னை நம்பும் கணத்திலிருந்து ஒவ்வொரு சோதனையும் உன் பக்கம் திரும்பி ஆசீர்வாதமாக மாறும். நீ பாதியில் நின்றுவிட்டாய் என்று நினைத்தாலும் நான் உன் பயணத்தை நிறுத்தவில்லை. நான் இன்னும் உன்னைக் கொண்டு நகர்கிறேன். நீ எடுத்துக்கொள்ளும் ஒவ்வொரு மூச்சும் என் கிருபையின் சாட்சி. உன் வாழ்க்கையில் இன்னும் எழுதப்பட வேண்டிய அத்தியாயங்கள் அதிகம். உன் ஆன்மா இன்னும் பாட வேண்டிய இசைகள் பல. உன் கண்களில் இன்னும் ஒளிக்கேற்ற கண்ணீர் துளிகள் இருக்கின்றன. அது துயரத்தால் அல்ல, அதிசயத்தால்.
உன் எதிர்காலம் இருண்டதாகத் தோன்றினாலும் அது இருள் அல்ல. அது விதைக்கப்படாத நிலம். அந்த நிலத்தில் நான் உனக்காக விதைகளை வைத்திருக்கிறேன். அவை இன்னும் மூடப்பட்டிருக்கின்றன. ஆனால் அவை உயிரற்றவை அல்ல. சரியான மழைக்காகவும் சரியான காலத்திற்காகவும் காத்திருக்கின்றன. அந்த மழை நான். அந்த காலம் நான். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பருவத்தையும் நான் கவனித்து அமைத்திருக்கிறேன். என் குழந்தையே, நீ எப்போது நிசப்தமாக என்னை நினைக்கிறாயோ அதே நேரத்தில் என் முகம் உன் அருகில் வளைந்து உனது உள்ளத்தைத் தொடுகிறது. நீ சுவாசிக்க முடியாத அளவுக்கு வலித்து நொந்து போகும் பொழுது என் காற்று உன் நெஞ்சில் வந்து அமைதியை ஏற்படுத்துகிறது. நீ தாங்க முடியாத சுமையை அடையும்போது என் கரங்கள் உன் தோளில் வைத்து உன்னைச் சுமைக்காமல் காத்துக் கொண்டிருக்கிறது. இப்போது ஒரு உண்மையைக் கேள். நீ என்னைப் பிரிந்த நாளிலும் நான் உன்னைப் பிரிந்ததில்லை. நீ என்னிடம் திரும்பி வராத நாளிலும் நான் உன்னை தேடிக்கொண்டே இருந்தேன். நீ வேறு வழிகளில் பதில்களைத் தேடியபோதும் நான் உன் அருகில் நிழலாய் நடந்து கொண்டே இருந்தேன். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறந்தது ஒருபோதும் இல்லை.